வணக்கம். டாக்டர் சிவத்திரு ஜி அசோக், மாநில தலைவர், தெய்வீக பேரவை, இந்து மக்கள் கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? தமிழ்நாடா அல்லது சுடுகாடா? இன்றைக்கு இந்துக்களுடைய உரிமைகள் படிப்படியாக இந்த ஆட்சியில, இந்த திமுக கழக ஆட்சியில இந்துக்களுடைய உரிமை படிப்படியாக பறிக்கப்படுகிறது. இது ரொம்ப கொடுமையா இருக்குது. இப்ப சமீப காலமா பார்க்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏன் ரொம்ப கொடுமையா இருக்குது. ஏன் இந்துக்கள் வாழ முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டிலே இருக்கிறது? ஏன் தமிழர்கள், திராவிடர்கள் இவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா? தமிழர்களுடைய கடவுள்னு சொல்ற இந்து கடவுளான முருகனை தமிழர்களுடைய கடவுள்னு சொல்றீங்க. அந்த தமிழ் கடவுளுடைய ஒன்றாம் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை இன்னைக்கு வந்து இப்ப இடையில வந்தவன் வந்து என்ன சொல்றான்? இது சிக்கந்தர் மலை, எங்களுக்கு சொந்தம்னு சொல்றான். இது அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன் இந்துக்களே நீங்கள் இதுவரை நீங்க சாமி கும்பிடுறீங்க, ஏன் மாரியாத்தால கூழ் ஊத்துறீங்க, குலதெய்வம் கோயில் கும்பிடுறீங்க, முருகனுக்கு காவி அடிக்கிறீங்க, தைப்பூசம் பண்றீங்க, எல்லா வேலையும் பண்றீங்க. ஆனா அந்த முருகனுடைய இருப்பிடத்துக்கே இன்றைக்கு ஒரு சோதனை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்துக்களாகிய நீங்கள் வாய்மூடி மௌனமாக இருப்பது மிகவும் கேவலகரமானது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குது இந்த அரசு? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இப்போ ஒரு பக்கம் பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு ஈசிஆர் ரோட்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு இப்ப திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கினாங்க. இப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்களே முளையில கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு பிரச்சனையை முழக்கிறதுக்காக நம்மள இப்படி பிரச்சனை பண்றாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? இந்துக்கள் என்ன சும்மா இருக்கிற சொம்பான்னு கேக்குறேன். ஏன் இந்துக்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? இந்த நிலைமை மாற வேண்டும். ஏன்னா இந்துக்கள் அனைவரும் சுக சிந்திச்சு பாருங்க. நம்ம எல்லாம் சூடு சொரணை இல்லாத சொம்பைகளா நினைத்துக் கொண்டிருக்காட்டினா இந்த திராவிடர்கள் ஆட்சி நம்மை தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறது. ஏப்பா அந்த சிக்கந்தர் என்ன முருகனுக்கு முன்னாடியே பிறந்து வந்து அங்க வாழ்ந்துட்டானா? இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு தீவிரவாத அமைப்பு நாங்க வந்து மலையில போய் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்லுது சமவந்தி. அப்ப இந்த காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக சம்பந்தப்பட்டவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனா அதை செய்யல. சாமி கும்பிட போன ஆதீனத்தை, மேல இருக்கிற காசி விஸ்வநாதரை சாமி கும்பிட போன ஆதீனத்தை கைது செய்கிறது, மலைக்கு போக விடாமல் இந்துக்களை தடுக்கிறது. ஆனால் ஒரு எம்பி ஆகப்பட்டவர் புதுக்கோட்டை ராமநாதபுரத்திலிருந்து வரக்கூடிய நவீன் நவாஸ்கனி அவர் வந்து என்ன பேட்டி கொடுக்கிறார், இது வந்து வக்போர்டுக்கு சொந்தமானது. ஐயா, வக்போர்டு என்ன முருகன் பிறக்கிறதுக்கு முன்னாலே வந்துடுச்சா வக்போர்டு? 1919ல ஆங்கிலேய அரசு லண்டன்ல தீர்ப்பு கொடுத்தானே, இது முருகனுடைய மலைன்னு தீர்ப்பு கொடுத்தானே, அதை ஒட்டி சுதந்திரத்துக்கு பின்னாலே நம்ம சென்னை ஹைகோர்ட் இது முருகனுடைய மலைன்னு உறுதிப்படுத்திச்சு. அப்ப எங்க போனாங்க சிக்கந்தர்? தொடர்ந்து திருப்பரங்குன்றம் இந்துக்களுடைய இருப்பிடத்திலிருந்து பறிக்கப்படுகிறது. இது கண்டிக்கப்பட வேண்டும்.
இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வேண்டும். ஏன் இன்றைக்கு தீபத்தூணிலே தீபம் ஏற்ற முடியவில்லை, ஆனா மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல ஏற்றுகிறது. அரசு அறநிலையத்துறை பாரபட்சமாக இந்துக்கள் இடத்துல நடந்து கொண்டு எங்க பார்த்தாலும் ஒரு இப்போ புறம்போக்குல இருக்கிற இது, அதாவது கோயில் ஒருத்தர் இருக்கிற விநாயகர் கோயில் இடிக்கிறேன், அந்த கோயில் இடிக்கிறேன், இந்த கோயில் இடிக்கிறேன்னு சேகர் பாபு சும்மா கதற விட்டுட்டு இருக்கிறாரு. எத்தனை மசூதிகள், எத்தனை சர்ச்சுகள் புறம்போக்குகளிலும் அரசு நிலத்திலும் இருக்கிறது. அப்பெல்லாம் அரசு இயந்திரமும் இந்த பொதுப்பணித்துறை, ரெவென்யூ துறை, இந்த ஆட்டுக்குட்டி அறநிலையத்துறை எல்லாம் போய் ஜேபிசி போலீஸ் உட்பட அத்தனை பேரும் ஜேசிபி எடுத்துன்னு போய் இடிக்கிறீங்களே, நிக்கலையே. ஆனா இந்துக்களுடைய கோயிலுக்கு மட்டும் நிக்கிறீங்களே, அது என்ன நியாயம்? ஓ, அரிட்டாப்பட்டிக்கு முதல்வர் வராராம், அவர் வராருப்பா. ஆனா அன்னைக்கு காலபைரவர் கோயில் பூஜை நடந்திருக்குது. பூஜை நடந்திருக்கிற கோயில காவல்துறை மூடுன்னு சொல்லுது. ஏன் ஒரு அறிவு இல்ல? இப்படி தொடர்ந்து இந்துக்களை தொடர்ந்து அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாங்களே, ஏன் பாராமுகமாக இருக்கிறோம் இந்துக்கள் அனைவரும்? நமக்கெல்லாம் உணர்வு இல்லையா? ஐயா, ஒரு எறும்பு தன்னை ஒருத்தர் காலில் மிதிச்சான்னா கூட அடுத்த எறும்பு போய் கொத்துது. நம்ம கும்பிடுற சாமியை ஒருத்தர் தொடர்ந்து இப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிறாங்களே, இந்த நாம என்ன செஞ்சிருக்கணும்? பொங்கி எழ வேணாவா? ஒரு உணர்வு இல்ல. இன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணுது? யார் யாரெல்லாம் இந்து தலைவர்கள், இந்துக்கள் எல்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு போறாங்களோ அது தொடர்பாக போய் ஆலயத்துக்கு போறாங்க. இந்த காசி விஸ்வநாதருடைய நிகழ்ச்சிக்கு பன்றி குட்டிக்கு பாலூட்டும் நிகழ்வுக்கு போறோமே, அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு இப்பவே பிரிவென்ட்ரி அரெஸ்ட் பண்றது, போக விடாத தடுக்கிறது, இப்படி எல்லாம் 144 போட்டிருக்கிறீங்களே. இந்த 144 என்னைக்கு போட்டிருக்கணும்? அவன் அந்த பாயிங்க அன்னைக்கு நான் பன்றி நான் கறி அறுக்க போறேன், மேல காடு கோழி வெட்ட போறேன்னு சொன்னானே, அன்னைக்கே 144 போட்டு நவாஸ்கனி வரத்து அன்னைக்கு போட்டிருக்கணும். 144 அவர் திருப்பி அமைச்சிருக்கணும். அதை விட்டு விட்டு இந்துக்கள் மலை மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை கும்பிட போகிற இந்துக்களை தடுக்கிறீர்கள். இது மிகவும் தவறல்லவா? எத்தனை காலம் இந்த அரசினுடைய பாராமுகத்தை பார்த்து கொண்டு சும்மா இருக்க போறோம்? இந்துக்கள் நாம் இந்தியாவில் வாழ்கிறோமா அல்லது பாகிஸ்தான்ல வாழ்கிறோமா, ஆப்கானிஸ்தான்ல வாழ்றோம், பங்களாதேஷ்ல வாழ்றோமா? நம்ம நம்ம நாட்டுல வாழ்றோம் சார். இவங்களுக்கு வேணா இது வந்தேறிய நாடு. யார் வந்தேறி? சும்மா சும்மா ஆச்சு போச்சுன்னா பாப்பான்றீங்க, அவரு பார்ப்பன ஆதிக்கம்ன்றீங்க, என்னன்றீங்க. அப்பெல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நாம இன்னும் பாராமுகமாக ஐயா நாமெல்லாம் இந்துக்கள், நமக்கு சூடு சொரணையே கிடையாது, மானரோசம் கிடையாது, நமக்கு மத சார்பற்றவங்க, சமூக நீதி, வெங்காய நீதி. ஐயா, இந்த வெங்காயம், இந்த சட்டம், இதெல்லாம் முஸ்லிம்களுக்கு இல்லையா?
கிறிஸ்தவனுக்கு இல்லையா? நமக்கு மட்டும்தானா? ஏன் இதை எப்ப மாத்துறது? இன்னும் இந்துக்களே, இனிமேலும் சும்மா இருக்காதீர்கள். நம்முடைய முருகனை நாம் காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றியே ஆக வேண்டும். ஐயா, நம்ம அண்ணன் தம்பிங்களை அடிச்சாவோ நம்ம வீட்டு பிள்ளைங்களை அடிச்சாவோ நமக்கு கோபம் வருது. நாம கும்பிடுற சாமிய நம்ம எங்க போய் நிக்கிறோம் கடைசியில? ஐயோ சாமி என்னை காப்பாத்து நிக்கிறோமே, அந்த சாமிக்கு எவ்வளவு பெரிய துரோகம் நடக்குது, நாம பார்த்துக்கிட்டு நிக்கிறோமே, நம்மள வாய்மூடி மௌனமா இருக்கிறோமே, நமக்கெல்லாம் ஒண்ணு இல்லையா? இதை எப்ப மாத்த போறோம்? இந்து தெய்வங்களே, நம்முடைய தெய்வத்தை நம்முடைய உயிர் கொடுத்தேனும் நாம் காப்பாற்றியாக வேண்டும். இனிமேலும் பாராமுகமாக இருப்போம். நாம் திருப்பரம் குன்றம் நோக்கி செல்வோம். நம்முடைய முருகனை காப்பாற்றோம். நம்முடைய முதலாம் படை வீடான திருமுருகனுடைய மலையை காப்பாற்றோம். இந்த நிலை இன்றைக்கு நாம் தடுக்காவிட்டால் நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாடே முஸ்லிம்களின் வசமாகும். ஓடுவதற்கும் ஒதுங்குவதற்கும் இடமில்லாமல் போய்விடும். நம்மை அறுத்து தள்ளிவிடுவார்கள். அவ்வளவு பேசுறோம். 1947ல ஒரு சுதந்திரம் அடைஞ்ச உடனே ஒரு நிகழ்வு நடந்துச்சு தெரியுமா? எண்ணற்ற இந்துக்கள் பாகிஸ்தானிலே ஓட ஓட விரட்டப்பட்டார்கள். அத்தனையோ சகோதரிகள், இந்து சகோதரிகள் கற்பழிக்கப்பட்டார்கள். சின்ன வயசு குழந்தையிலிருந்து எவ்வளவு பத்தம். அதெல்லாம் நமக்கு தெரியலையா? அந்த வரலாறுலாம் தெரியலையா? ஏன் இதே ஹைதராபாத் நிஜாமுக்கு உட்பட்டு கீழே இருக்கிற பொழுது எத்தனை இந்துக்கள் மதம் மாற்றப்பட்டார்கள்? அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா? இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு இஸ்லாமிய இளைஞன் போடுறான், இது இந்து நாடு இந்து நாடுன்னு சொல்றாங்களே, ஒரே ராத்திரி 10 நிமிஷம் எனக்கு அனுமதி கொடுக்கட்டும், ஒரு கையில் குரானும் ஒரு கையில் வாளை எடுத்து ஒட்டுமொத்த நாட்டையும் இஸ்லாமிய நாடாக்கி காட்டுறேன்னு சொன்னானே. அப்ப இந்த காவல்துறை என்ன மயிரா புடுங்கிட்டு இருந்துச்சு? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க காவல்துறை? தடைப்பட்ட இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுக்குது முதல் சட்ட விரோதம். அதை அரசு செய்தாலும் சட்டவிரோதம், பொதுமக்கள் செய்தாலும் சட்டவிரோதம். ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மை தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இன்னைக்கு ராணிப்பேட்டை பகுதியில் இன்னைக்கு ஒரு இந்து வாழ முடியாது. மேலுசாரத்துல ஒரு இந்து வாழ முடியாது. ஆம்பூர்ல போய் ஒரு இந்து கவுன்சிலரா இருக்க முடியாது. வாணியம்பாடியில ஒரு இந்து இருக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், வாணியம்பாடி ஆம்பூர் பகுதிகளில் ஒரு முஸ்லீம் இஸ்லாமியன் அவனுடைய இஸ்லாமியன் தான் கடையில வைக்கிறான். ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக ஒரு இந்து கடையில போனான்னா ரோட்ல போறவன் என்ன கூப்பிட்டு கேட்கறான், என்ன தெரியுமா கேட்கறான்? ஏ போய் போய் ஒரு இந்து கடையில போய் வேலை செய்ய, ஒரு பாய் கடையில கிடைக்கலையான்னு கேட்கறான்.
நாம பாக்குறோமா? உண்ற உணவுல பாக்குறோமா? நட்புல பாக்குறோமா? எதுல நாம அவங்களோட நம்ம மதச்சார்பு இல்லாத அரவணைத்து கொண்டு தானே போறோம். ஆனா அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லையே. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டாமா? இந்துக்களை பொங்கி எழுங்கள், முருகனை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய முருகன் நமக்கான முருகன். அவன் இந்து தெய்வமே வேணாயா, அவன் தமிழ் தெய்வமாவே இருக்கட்டையா, இந்து தெய்வம் வேணாயா, தமிழ் தெய்வம்யா. அந்த தமிழ் தெய்வத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். இனிமேலும் தமிழர்கள், இந்துக்கள், நீங்கள் மத சார்பற்ற அதை இதை சொல்லிக்கிட்டு சமூக நீதி வெங்காய நீதி சொல்லிட்டு வாய்முடி மௌனியாக இருக்குங்கள். பொங்கி எழுங்கள், நம்முடைய தெய்வம் காப்பாற்றப்பட வேண்டும். நம்முடைய முருகனுக்கு நம்முடைய மலையை நாம் மீட்க வேண்டும். திருப்பரங்குன்றம் நோக்கி செல்லுவோம், நம்முடைய தெய்வத்தை மீட்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதே நாங்கள் இன்றைக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன், தமிழக அரசுக்கு நாங்கள் சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம்தான், தொடர்ந்து இந்துக்களை நீங்கள் இப்படியே பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஏங்க ஸ்டாலின் முதல்வர் அவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய தாத்தா முத்துவேலரும் ஒரு ஆன்மீகவாதி, உங்களுடைய துணைவியாரும் ஒரு ஆன்மீகவாதி. அதையெல்லாம் நீங்கள் நினைத்து பல கோயில்களுக்கு போகிறீர்கள், மரியாதை கேட்கிறீர்கள், எல்லாம் பண்றீங்க. ஆனா எங்களுடைய தெய்வத்தை மட்டும் நிந்திக்கிறீர்களே, எங்களுடைய உணர்வுகளை பிரிக்கிறீர்கள், இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ உங்களுடைய புதல்வர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்றார்? நான் கிறிஸ்துவன். சார், முதல்ல உங்களுடைய கட்சிக்காரர்களுக்கும் உங்களுடைய இவங்களுக்கும் என்ன நீங்க சொல்லணும், கத்துக் கொடுக்கணும் தெரியணுமா? ஒரு அரசு பதவியிலே இருக்கிறவர்கள் அப்படி ஒரு துலாக்கோல் போல நேர்மையாக எப்படி அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி கத்துக் கொடுக்கணும் சார். அதுதான் முதல் நீதி. அதை விட்டுட்டு திராவிடர் கழகத்துக்காரன் பேச்சை கேட்டுக்கின்னு நீங்க பெரியார் மண்ணாவே இருங்க, பெரியாருடைய கொள்கையை நீங்க, ஆனால் எங்களுடைய மனதை தொடர்ந்து புண்பட்டு. இப்போ உங்களை ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பெரியாரிஸ்ட் கும்பல்களில் மட்டுமே உங்களால் ஆட்சி அமைக்க முடியுமா சார்? உங்களுக்கு மனசாட்சி வேணாமா சார்? உங்களுக்கு ஓட்டு போட்டவன் இந்து தானே சார்? உங்களுக்கு ஓட்டு போட்டவன் ஒரு தமிழன் தானே சார்? சாமி கும்பிட்டவன் தான் சேர்ந்து தானே சார் ஓட்டு போட்டிருக்கிறான். அப்ப நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற நீதியை நீங்க கொடுக்கணுமா இல்லையா சார்? ஏன் சார் அந்த நீதியை கொடுக்க மறுக்கிறீங்க? ராமர் கோயில்ன்றீங்க, ராமர் தப்புன்றீங்க சார். ராமர் ஒரு பிற்படுத்தப்பட்டவன் சார், அவனுக்கான நீதியை நீங்க கொடுக்கணும் இல்ல சார்? சமூக நீதி எங்க சார் நீங்க கொடுத்தீங்க? இப்படியே நிலையை இவர்களை தொடர்ந்து கண்டிக்காமல், இஸ்லாமியர்களை நீங்கள் தொடர்ந்து கண்டிக்காமல் விட்டிருந்தால் எப்படி அயோத்தியில் ஒரு ராமர் கோயில் இடிக்கப்பட்டதும், எப்படி அதிலே ஒரு கலவரம் உருவானதோ அதை போன்ற ஒரு கலவரம் கோயம்புத்தூரிலே நடந்த வெடிகுண்டு கலாச்சாரம் இது தமிழகம் மூலம் அவர்களால் நிகழ்த்தப்படும். உங்களுடைய ஆட்சி கேள்விக்குறியாக்கப்படும், கேலிக்குரியதாக்கப்படும். நீங்கள் ஒரு சரியா என்று ஆக்கிவிடும். முதல்வர் அவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் கடவுளை கும்பிடுங்கள், கும்பிட்டாடு போங்கள். ஆனால் கும்பிடுகிற எங்களை போன்றவர்களை மனவருத்தம் செய்யக்கூடாதீர்கள். எங்களுடைய சொத்து, எங்களுடைய முருகன் எங்களுக்கு சொந்தமானவன். ஏன் சார், இந்து போடுற கோயில்ல போடுற இந்து போடுற காசு வேணும், அவனுடைய போட்ட பொதுமக்களுடைய காசு வேணும். ஆனா அவனுக்கான மரியாதையை நீங்க கொடுக்குறீங்களா? அந்த இடத்தை அடுத்தவனுக்கு கொடுத்துருவீங்களா? ஏன் சார், இதுல விட இப்ப அது இப்ப திருச்செந்தூர்ல இருக்கும்போது சேகர் பாபு பேசுறாரு. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு, திருப்பதியில போனா கால் கடுக்க பல மணி நேரம் காக்குறானுங்களே, இங்க நிக்கட்டுமேன்னு கேட்கிறார். ஏன் சார், அவன் அறநிலையத்துறை மந்திரியா இல்ல வேற யாரா, வேற ஏதாவது அவர் எப்படி பேசணும்? ஒரு பக்தர்கள் கஷ்டப்படுறாங்க சொல்ல, இல்லைங்க நாங்க அடுத்த முறை செஞ்சு தர்றோங்க, கவலைப்படாதீங்க ஆறுதல் சொல்லணும், அதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லணும். அங்க காக்குறானுங்க, இங்க காக்கிறதுக்கு இவனுக்கு என்னன்னு பேசினா அது என்ன சார் அர்த்தம்? இந்து அறநிலையத்துறை தானே சார் அது. இந்த வக்ஃப் போர்டுக்கு இந்துக்களுடைய பணம் வேணும். மசூதிகளை செய்வது சார், உங்களுக்கு எந்த இஸ்லாமியன் வரி கட்டுகிறான்? எந்த இஸ்லாமிய இடத்துல இருந்தும் கிறிஸ்துவ சர்ச்சுகளில் இருந்தும் அரசுக்கு எவ்வளவு வருவாய் வருது? உங்களால வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? எவ்வளவு வருமானம் வருகிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்ச்சுகள்ல இருந்து இந்திய தமிழக அரசுக்கு எவ்வளவு வருமானம் வருது? இந்த மசூதியிலிருந்து எவ்வளவு வருமானம் வருது? இதனால உங்களால சரியான வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா உங்களால? இதுல வேற எடப்பாடி பழனிசாமி அந்த ஆள் ஒரு வெக்கங்கட்ட மனிதன். நான் அப்படியே என்னை திட்டுறேன், கைது செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஓட்டு வேணுன்றதுக்காக கிட்டத்தட்ட ஓட்டு பொறிக்கு மாதிரி போய் அந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் இடத்துல திமுக கழகம், விடுதலை சிறுத்தைகள், எல்லா வரிசையா கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, பத்தாத்துக்கு அதிமுக, இவங்க எல்லாம் சேர்ந்துக்கின்னு நீங்க வந்து பன்றி கோழி அடிப்பதற்கு நீங்கள் அறுப்பதற்கு அனுமதி தர வேணும்னு கேட்கறீங்களே. ஐயா, எங்களுடைய உணர்வுகள் உங்களுக்கு தெரியாதா? இது பன்றின்ற ஆடு கோழிகளை அறுப்பதற்கு. அதுக்கு நான் கேட்கிறேன், எல்லா இஸ்லாமியர்களும் பன்றிக்கறி இறைச்சியை உண்ண வேண்டும்னு சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. உங்களால சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கிறதா? ஏங்க, உங்களுக்கு நீங்க இஸ்லாமியரோட காவலராகவே இருங்க. உங்களுக்கு முதல்ல தெரியுங்களா, தர்கா என்பது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டில் வருவதல்ல. மேல இருக்கிறது தர்கா என்கிற சமாதி, அது சிர்க்கு. சிர்க்குனா என்ன? வழிபடக்கூடாதது. அந்த சிர்க்கு வழிபாட்டை குரானே மறுக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க எப்படி நீங்க செய்யறீங்க, நீங்க அனுமதிக்கிறீங்க?
இதுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு மேலே இருக்கக்கூடிய ஒரு உச்சி பிள்ளையார் கோயில்னு ஒண்ணு இருக்கு. ஜெகதேவின்ற கிராமத்துல மலை மேல இருக்குது. அந்த மலையே தொல்பொருள் துறைக்கு சொந்தமான மலை. ஆனா அந்த இடத்துல அங்க என்ன நடக்குது தெரியுமா? முன்னாலே இஸ்லாமியர்கள் தங்களுடைய சுடுகாட்டை வைத்திருக்கிறார்கள். அதை மாவட்ட நிர்வாகம் கேள்வி கேட்க தயங்குகிறது. நாங்க சொல்றோம், இது தவறு இல்லையா? அப்போ நாங்கள் எப்படி அந்த மலை மீது போக முடியுமோ, அங்கே இருக்கக்கூடிய நெற்றிக்கண் பிள்ளையாரையும் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் நாங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்று நாங்கள் கேள்வி கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இதுவரை மாவட்ட நிர்வாகம் தரவில்லை. அப்போ படிப்படியாக ஒவ்வொரு இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மலைத்தலங்களையும் அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை எங்களை அடக்குகிறது, அவர்களை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை நாங்கள் இந்து மக்கள் கட்சி தெய்வீக பேரவை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்களே ஒன்று திரளுங்கள். நாம் திருப்பரங்குன்றம் நம்முடைய மலை, நம்முடைய முருகன், நாம் முருகனை காப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.